அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒரு டாபிக் இந்த மகாளயபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். இந்த மகாளயபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களில் இந்த பதினைந்து நாட்கள் இந்த திதிகள் வரும். அதில் மகாளய அமாவாசை அப்படிங்கிறது நிறைவு. அப்போ ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்னா பிரதமை திதி, அதாவது தேய்பிறை பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசை மகாளய அமாவாசையாக வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பித்ருக்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப பசியாகவும் தாகமாகவும் இருக்கக்கூடிய தாகம் தாகமாகவும் இருக்கக்கூடிய நாட்களாக இந்த பதினைந்து நாட்களும் கருதப்படுகிறது. அப்போ அவங்களுக்கு நம்ம முன்னோர்களுடைய சாபங்களை அகற்றி நம் ஜாதக ரீதியாக பித்ரு தோஷங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி மகாலய அமாவாசை அன்று அல்லது அந்த பதினைந்து திதிகளில் நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பித்ருக்கடன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பித்ருக்கடன் தீர்ந்து வாழ்விலே அனைத்து விதமான செல்வங்களும், பொதுவாக நம்ம வேண்டக்கூடிய பிரார்த்தனைகள் எத்தனையோ வகையான பிரார்த்தனைகள் உண்டு. ஆனால் நம்ம ஜாதக ரீதியாக நம்ம பிரச்சனைக்குரிய காரணம் தீர்வு கிடைக்காது. அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பார்க்குற ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷம், அதில் முக்கியமாக பித்ரு தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த முன்னோர்களுடைய சாபங்களை பெற்றிருக்கோம் அப்படின்னா அந்த முன்னோர்களுடைய சாபங்கள் அகலக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த மாதிரி மகாலய அமாவாசை. இந்த பதினைந்து நாட்கள் நாம் செய்யக்கூடிய இந்த திதி தர்ப்பணங்கள் ரொம்ப விசேஷம். அதுலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை தாய் தகப்பனுக்கு மட்டுமல்லாது நம் உறவினர்கள் யாராக இருந்தாலும் நாம் வைத்திருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு முதற்கொண்டு தர்ப்பணங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை என்று அப்படிப்பட்ட அந்த வழிபாட்டை ஏற்று நதிக்கரைகளை செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்களை செய்து அனைத்து விதமான மெய்யன்பர்களும் ஜாதக ரீதியாக பித்ரு தோஷங்கள் எல்லாம் அகன்று வாழ்விலே ஏற்றத்தோடு சகலவித செல்வங்களையும் பெற வேண்டுமாய். ஏன்னா ஜாதக ரீதியாக நமக்கு என்ன காரணத்தினால இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா பித்தருடைய சாபங்கள் நீங்கணும். அனைவரும் இன்புற்று வாழ இந்த பித்ரு தோஷங்கள்லாம் விலகி வாழ்விலே ஏற்றத்தோடு வாழ்வாங்கு வாழ்வதற்கான அனுகிரகத்தை நம் முன்னோர்களோடு நாம் வணங்கக்கூடிய தெய்வமும் நம்ம கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நன்றி.